எம்.எஸ். விஸ்வநாதன் போன்ற நிறைய படைப்புகள் படைத்தவர்களுக்கு சில இடத்துல அவங்க பண்ண படைப்போட சாயல் வரும். அதுல இருந்து தாண்டி வேற ஒரு மாதிரி டெக்னிக்ல கொண்டு போறாங்கல்ல, அதுதான் அவங்களுடைய கம்போசிங் பண்ற திறமை. பச்சை விளக்குல வந்து தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி, அந்த பாட்டுல ஸ்தானத்தை பாத்தீங்கன்னா,
முத்தும் மணியும் கருகிடும் வண்ணம் மோகத்தில் ஆண்டாள் தலைவி.
அவன்தான் மனிதன்ல எங்கிருந்தோ ஒரு குரல் வந்த அது சரணத்தை எடுத்தாலும் இதை ஒத்து அப்படி வரும். தாழங்குடைகள் தழுவும் கொடிகள் வந்த பிற்பாடு தானே நானே நா அதுல போச்சு பச்சை விளக்குல. இதுல என்ன பண்றாரு?
மாலை மணிகள் மந்திர கனிகள் மழலை என்றொரு தோட்டம்.
கம்போசர் வந்து இப்படி வருது அப்படிங்கும்போது அடுத்ததுல மாத்தி ட்ரை பண்றாங்கல்ல. மெல்லிசை மன்னர் மெல்லிசை மன்னர் தான்.